TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் பருத்தி. இந்த படத்தில் சோனியா அகர்வால், குட்டிப்புலி சரவணன், திலீப் பர்ஷித், சுகன்யா மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை எழுதி இயக்கியிருப்பது ஏ குரு. ஒளிப்பதிவு ராஜேஷ், இசையமைப்பாளர் ரஞ்சித் வாசுதேவன், சுமு செல்வம் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. இது ஒரு கிராமத்து கதை தான். சாதிய பாகுபாடுகள் நிறைந்த ஊர் அது. அந்த ஊரில் தாழ்த்தப்பட்ட மக்களும் மேல்சாதி மக்களும் தனித்தனியாக இருக்காங்க. பல மேல்சாதி வீடுகள், பல வீட்டில் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்தால் வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டாங்க, வாசலோடு நின்று அப்படியே போயிடணுவாங்க. இதே நேரத்தில் அதே ஊரில் பிறந்து அதே ஊர் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க ரெண்டு பேர். ஒன்று நாயகன், நாயகியும். நாயகன் தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர். நாயகி வந்து அந்த ஊரில் பெரும் தலைக்காரர், பெரும் பணக்காரர், சாதி சமயத்தை ரொம்ப பிடிப்பில் உள்ளவர். அவருடைய பேத்தி நாயகி சுகன்யா. இப்போ ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இந்த லவ் இவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. அதே சமயம் தன்னுடைய பாட்டி தன்னுடைய அண்ணனோட இருக்கிற ஹீரோவுக்கு வந்து ஒரு கட்டத்தில் அவங்க அம்மா யார் அப்படின்னு சொல்லி தெரியாமையே இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் அம்மா யாருன்னு தெரியுது. அம்மா யாருன்னா சோனியா, அது சாரி சோனியா அகர்வால். இவங்க இவங்க ஹஸ்பண்டோட இருந்தவங்க திடீர்னு இன்னொருத்தனோட காதல் ஏற்பட்டு அவங்க கூட ஓடி போயிடுறாங்க. ஆனால் அவனும் அதே ஊருக்காரன், இன்னொரு இடத்துல குடியிருக்காங்க. ஆனால் அங்கே அவன் வந்து திடீர்னு பக்கவாதம் வந்து வீட்டில் படுத்த படுக்கையாயிடுறாப்புல. சோனியா வெளியில் வந்து ஊரில் ஒரு வேலை விடாமல் கூலியெல்லாம் வயக்காட்டில் வேலை செஞ்சு அந்த காசில் அவர் வீட்டுக்காரரையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இரண்டாவது கணவரையும் அவர் பக்கவாதத்தில் படுத்திருக்காரு. இப்படி சோகமான நிகழ்வுகள் இருக்கும்போது சோனியா அகர்வால் தான் அவனுடைய அம்மான்னு ஊர் யாரோ சொல்லிட்டுறாங்க. என் பாட்டி வந்து அவங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், அவளை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்றாங்க. இன்னொரு பக்கம் அண்ணனுக்கு கொஞ்சம் அவனுக்கும் சாதிய ஒரு வேறுபாடு வந்து அவனும் தம்பியோட அந்த காதலை எதிர்க்கிறான். இப்போ தம்பியை அந்த ஊர் அந்த நாயகியோட தாத்தா ஊர் முழுக்க நம்ம சாதி சனத்தை உயர்த்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் வீட்லேயே எப்படி நடக்கலாமா, முடியாது, அவனை ஏதோ ஒன்று பண்ண போகிறேன் அப்படி சொல்லி கொதிப்பில் இருக்கார் அவர். இதுக்கடுத்து இந்த கதை என்ன ஆனது, அந்த இவங்க ரெண்டு பேரோட காதல் திருமணமானதா, இல்லை அவங்க தாத்தாவும் சேர்த்து காதலர்களை பிரித்தார்களா, சோனியா அகர்வாலோட இந்த பையன் சேர்ந்தானா அப்படிங்கிறத இந்த படத்துடைய மீதமான திரைக்கதை. ஒரு கதையை சொல்லும்போது இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது பரவாயில்லையே, நல்ல வித்தியாசமாக தான் இருக்குது, நிச்சயமாக ஜெயிக்குமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கார் இயக்குனர். அவருடைய இயக்கம் கொஞ்சம் மந்தமாக இருந்ததினால் படத்தில் டைரக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியல. அதே சமயம் இன்னும் சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்கலாம் நடிகர்களை எல்லாம். ஆனால் அதையும் செய்யலை. அதனால் இந்த படம் வந்து உட்காந்து பார்க்குறதே ஒரு சோதனை களம் மாதிரி ஆயிடுச்சு. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு நல்ல பிளாட்டு, அடிமட்டம் ரொம்ப அழகாக இருக்குது, பேஸ்மெண்ட் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. ஆனால் அதை மேலே கட்டும்போது அது சரிவர கலவைகள் சரியாக இல்லாததுனால இந்த படம் அவ்வளோ ஈர்ப்பாக நம்ம கவனத்தை ஈர்க்கவில்லை என்பதுதான் உண்மை. சோனியா அவர்களுக்கு இந்த படத்தில் ஒரு பெரிய வேலை இல்லை. ஆனாலும் அவங்க தான் ஹீரோயின்ற மாதிரி போஸ்டரில் பெருசாக கொண்டு வந்து கொட்டி படத்தை பார்க்க தேட்டருக்கு வாங்கன்ட்டாங்க. தேட்டருக்கு வர்றவங்க என்ன செய்வாங்க, ஆனால் இந்த கேரக்டர் தான் இவ்வளோ பில்டப்பா அப்படி சொல்லி இப்போ போகும்போது யார்ட்டையும் சொல்லாமல் போய்ட்றாங்க. இந்த படம் நல்லா இருக்கு பாருன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அதனால இந்த இயக்குநர்கள் ஒவ்வொரு தடவையும் யோசிக்கணும். இப்படி எல்லா பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது நம்ம யோசிக்கணும். யோசிக்காமல் செஞ்சுட்டாங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்? ரொம்ப தவறு தானே. ஹீரோவாக நடித்த திலீப் ஹீரோயினாக நடித்த சோனியாவும் ஓரளவுக்கு நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அவர்களிடமிருந்து ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று வந்துருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ரசிச்சிருக்கலாம். அது இல்லை அப்படிங்கிறது ஒரு குறைதான். அப்புறம் குட்டிப்புலி சரவணன், அந்த பொண்ணோட அப்பா வந்து, ஹீரோயினோட அப்பா வந்து ஜாதி பார்க்காதவர். எனக்கு ஜாதியெல்லாம் வேண்டாம்ப்பா, எல்லாரும் மனுஷங்களாக இருந்தால் போதும்னு சொல்கிறவர். அது ஒரு கேரக்டர் ஒரு நல்லா பண்ணியிருக்காங்க. ராஜேஷ் என்ன ஒளிப்பதிவு கிராமத்து சப்ஜெக்ட் அப்படின்னாலும் கொஞ்சம் பரவாயில்லாமல் அவர் பண்ணியிருக்காரு. அதுலேயும் மீடியம் பட்ஜெட் படம் இது அப்படின்னு தெரியுதுல்ல, அதனால் அதுக்கேற்றாப்புல எப்படி கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காரு ராஜேஷ். அஜித் வாசுதேவன் மியூசிக் போட்டிருக்காரு. அவருக்கு இது புதுமுகம். அவர் அந்த இசையில் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ரொமான்ஸ் பாட்டாவது ஒரு நல்லா அழகாக செஞ்சுருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ந்திருப்போம். ஆனால் பாடலும் பின்னணி இசையும் எதுவுமே சரியாக வரலை. அதாவது அரை தான், ஒரு 100%னா 50% தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏதோ ஒன்றாவது இந்த படத்தில் சிறப்பாக இருந்து இதுக்காகவே நம்ம படம் பார்க்கலாம்ப்பா அப்படின்னு நான் சொல்ல வைக்கலை இந்த இயக்குனர். அதனால் இயக்குனர் தவறு தான் எல்லாமே. அதை எடிட்டிங்காவது கொஞ்சம் மனசு வச்சு இதில் இப்படியெல்லாம் இல்லை நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி கட் பண்ணுவோம், கட் பண்ணி ஒட்டி கொடுத்துருக்கலாம். எடிட்டர் சுமு செல்வம் அவரும் வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி வந்த வரைக்கும் எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. ஆனால் படம் பார்க்குற நமக்கு தான் இவ்வளோ பெரிய சோதனையாக இருக்குது. ஒரு தாய் தந்தை பிரிவு வந்து ஒரு கள்ளக்காதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய குடும்பத்தையே சகிச்சு போட்டுரும். அப்படி சகிச்சு போட்ட விஷயம் அதை இன்னும் கொஞ்சம் வசனத்தில் அழுத்தமாக சொல்லியிருக்கணும். ஆனாலும் அந்த ஹீரோவோட பாட்டியாக நடித்தவங்க ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அதை வெள்ளந்தியா, ஏன்னா அவங்க கிராமத்து மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. கள்ளக்காதல்னாலே அவங்களுக்கு பிடிக்காது, நிச்சயமாக அவங்க திட்டத்தான் செய்வாங்க. அது மாதிரியான ஒரு கேரக்டரு. அப்புறம் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கீழ் சாதி மக்களை மேல் சாதியை சேர்ந்தவர்கள் எப்படியெல்லாம் இம்சை பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த படத்தில் ஒரு சில காட்சிகள் மூலமாக சொல்லியிருக்கார் இயக்குனர். அந்த பருத்தி அப்படிங்கிறத தலைப்பு பருத்தி காட்டில் நடக்கிற, பக்கத்தில் பருத்தி காடு இருக்குது, அதில் நடக்கிற விஷயம் அப்படிங்கிறனால பருத்தி வச்சிருக்கார் போல இருக்குது. ஆனாலும் சுற்றி வளைச்சி பேச போனால் நமக்கு அந்த பருத்தி இன்னும் பறக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இயக்குனர் அடுத்தடுத்த படங்களில் தன்னுடைய தவறை சரி செய்து கொண்டு படங்களை இயக்க நம்ம அவரை பெரிதும் வாழ்த்துகிறோம். இந்த படம் உங்கள் வீட்டு பக்கம் வந்தால், பார்க்க வேண்டியிருந்தால், நேரம் இருந்தால் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.